ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? ஈசா. அதாவது பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு மறுநாள் காலையில் வந்திருக்கோம். ஏன்னா இங்கே க்ரௌடு நிறைய இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஹாப்பியாக இருக்குது, வந்து பார்த்தாச்சு. இப்போயும் க்ரௌடு அதிகமாக இருக்குது. அப்படியே நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சேர்ஸு, எவ்வளோ இது. ஆனால் அங்கேருந்து நடந்து வர்றது கிட்டத்தட்ட ஏப்பா ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட நடக்க வேண்டியதாக இருக்குது இதுக்கு வரத்துக்கு. சாதாரணமாக சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் நடந்து வந்ததுக்கப்புறம் தெரியுது மலை மேலே ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் வெள்ளியங்கிரி மலை. இருங்க, நான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். பார்த்தீங்களா சிவனை? சரி, சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு, ஒரு சாங் பாடிடுவோம். இவர் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்தார், என்ன கூட இப்போ வந்திருக்காரு. அப்போ அவருக்கு தெரியல, வெஸ்ட் பெங்கால் அப்படியே வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ வந்திருக்கோம். நீ நான் ஒரு வேலையாக வந்தேன், இன்றைக்கி இவர் வந்தார். ஆமாம், சிவனுக்கு ஒரு சாங் இருக்குது. मैं சாங் போட்டேன்னு अभी आदमी देखा पागल बोलते. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எவ்வளோ இது வந்து விஐபி. இப்போ விஐபிஸ் உக்காந்துருக்க இடம் தான் இதெல்லாம். மக்கள் க்ரௌடு இருக்குது. ஏ ஆத்தா, அதுக்குள்ளே அந்த பக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லு எவ்வளோ பெரிய கிரவுண்டு. நம்ம டிவியில் பார்க்குறப்போ க சின்னதாக என்னமோ தெரியுது, அது எத்தனை ஏக்கருக்கு இருக்குது கடவுளே. உள்ள அந்த பக்கம் வந்து ஆறெல்லாம் இருக்குன்றாங்க. போகிறப்ப நான் அப்படியே நான் எடுக்கிறேன் என்னன்ட்டு ஒவ்வொரு இதுக்கு பேர் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு சாங் பண்ணாங்கன்னா, ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேகம். பாட்டு பாடிடுவோமா? ஏன்னா அது ஃப்ரண்ட்டில் கேட்கும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேகம் வீரபத்ராய அக்னிநேகாய சூரசம்ஹாரஹ அகிலநாய சம்போ சம்போ சங்கரா ஓம் சிவோஹம் ஓம் சிவோம். அது ஸ்டேஜில் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே நம்மளை வேடிக்கை பார்க்க. அதுவும் எல்லா இதுலேருந்து வந்திருக்காங்க. ஹிந்தி இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, ஃபாரின்லேருந்து நிறையா பேர் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம அப்படி இப்படி என்னென்ன இருக்குன்ட்டு போய் பார்ப்போம். டேய் டேய் நல்லா இருக்கீங்களா?
எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கே அந்த யோகியை பார்த்துட்டு அப்படியே பி பேக்கில் வந்துட்டு நாங்கள் அந்த அது பேர் என்ன ஆசிரமம் கேட்டோம், பேக்கில் இருக்குன்னாங்க. அந்த யோகியோட அந்த பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு பாதை வச்சுருக்காங்களா, இப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் இது போயிட்டே தான் இருக்குது. நடக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தண்ணி பாட்டில் எப்பொழுதும் வச்சுக்கிங்க வந்தாக்கா, அது பகலில் வந்தா. ஃப்ரெண்ட்ஸ் எப்பா அதுலேருந்து பாருங்கள், அங்கேருந்து நான் வரதுக்குள்ளே வீடியோ எடுத்தேன்னா அதுவே ஒரு மணி நேரம் போயிடும். நடந்து முடிஞ்சு எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். இப்போ ஆசிரமம் இருக்குல்ல, அந்த சத்குரு ஆசிரமம், அதுக்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். ஏன்னா பின்னாடி கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு பார்த்தாக்கா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளால் பாருங்க, வெஸ்ட் பெங்கால் அவரு அவருக்கு நடக்க முடியல. இங்கே ஒரு சிவன் வச்சுருக்காங்க. ஓ, இது ஆசிரமத்துக்காக பூஜை பண்ணுறது போல் இருக்கு. ஓ नहीं इधर है ना, देखा आश्रमम देखा बाद में जाएगा. ஆசிரமத்துக்கு உள்ளே போகும்போது அங்கே பாருங்க, அந்த இது ஓப்பன் பண்ணல, அந்த டோரு எல்லாமே செக்கிங்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே செக்கிங் பண்ணி எப்படி ஃப்ளைட்டில் அனுப்புவாங்களோ அந்த மாதிரி தான் செக்கிங்கில் உட்காந்துருக்காங்க. நானும் பேக் வச்சுருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. செக் பண்ணியாச்சு என் பேக்கை. என்ட்ரன்ஸு ஏம்மா இது இதுக்கப்புறம் இது ஏறுறது போல் இருக்கு பாருங்க எல்லாமே. ஆனால் நடந்து வர்றது தான் எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது தெரியுது. இதுவே என்னமோ மாதிரி கட்டி வச்சு ஏற்றுறாங்க. ஓஹோ, ஆசிரமத்துக்குள்ளே உள்ள அலௌடு இல்லை போல் இருக்கு, மேலேருந்து சுற்றி பார்க்குற மாதிரி. சூப்பர். குணா படத்தில் போகிற மாதிரி மலை மேலே போகிற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அம்மா நம்ம பாருங்க, நம்ம ஆள் அவரை பாவம் நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க நாகப்பாம்பு, அந்த அந்த கேட்டை தான் போட்டிருக்கு. அவங்களாம் மெயின் என்ட்ரன்ஸில் வந்து வருவாங்க போட்டிருக்கு. அந்த அகோரி போகிறாரு, அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கீழே இருக்கார் பாருங்க. அப்பா இது எங்கே போகுதுன்னு தெரியலையே. சொந்தமாக திருப்பி இப்படி இறங்கி ஆசிரமத்துக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறோம். ஆனால் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ மரம், இதே மாதிரி மரம் தான் அவ்வளோ இது இருக்குது. ஆமாம், இங்கே வந்து ஆசிரமத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு வெளியிலையும் சரி, நீங்கள் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, இந்த சாப்பிட்றது, அந்த இளநீ, அது இதுன்னு எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. ஆனால் நான்வெஜ் கிடையாது இங்கே, எப்பொழுதுமே இதுதான் சைவம் இதாக நிறையா வச்சுருக்காங்க. அந்த பக்கம் கேட் லாக் போட்டிருக்கு, என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஆமாம், இப்போ நான் அவரே வந்து ஆ நடக்க முடியலையா பாருங்க, அது என்னான்னு தெரியல. அதுதான் ஆசிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆ இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு போடுறாங்க எல்லாருமே. இங்கே வந்து செருப்பு கழட்டி பத்திரமா அதுக்குன்னு பாதுகாப்பாக நம்ம ஆள் வந்து அங்கேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு அந்த பக்கமாக. பார்த்தீங்களா, இதுதான் ஆசிரமம். செருப்பு போட்டுட்டு உள்ளே போகக்கூடாது. ஆனால் க்ரௌடு பயங்கரமாக இருக்குது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரில. இதுதான் ஆசிரமம் நடக்கிற இடம். தியானம், யோகா, அது எல்லாமே இங்கே தான். இதே பிளேஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பட் நம்ம செருப்பை அங்கே போட்டு அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள். அங்கேருந்து செருப்பு போடுற இடத்துலேருந்து செருப்பு போட்டு இங்கேயே சும்மா நாங்களே போட்டுக்கிட்டோம். லோட்டஸ் ஒன்று அழகாக ஒரு இந்த இதில் வச்சு கப்பில் அழகாக ஒன்று இருக்குது பாருங்கள். அங்கே அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, போய் பார்ப்போமா? இங்கே எல்லா நாட்டவரும் இருக்காங்கப்பா. இங்கே பாருங்கள் ஆசிரமம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆசிரமத்தில் தங்கி இருக்கவங்களும் இங்கே தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து என்னமோ சொன்னாங்க, அது டாய்லெட் பையா, டாய்லெட் அது. இங்கே வந்து தங்கி இருக்கவங்களுக்கெல்லாம் இதான் போட்டிருக்கு. ஆ உப்பர் ஜாயகா உப்பர் ஜாயகா தாக்கா. ஆமாம் ஆமாம். ஏன் அப்பா நல்லா தூக்கம் வரும் போல் இருக்கு. இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். ஆஹா கூலிங்காக இருக்குது ப்ரோ. ஃபுல் ஃபுல் ஏசி, அதாவது தண்ணி ஊற்றுதா அந்த கூலிங் வந்து உள்ளே நம்ம வெயிலில் வந்ததுக்கு வேற லெவலாக இருக்குது. எல்லாம் பாருங்க, எல்லாம் தூங்கிட்டு கிடக்கு. கேக்கா ஏ என்னது இது? ஏ ஐசா தேகா. ஆஹா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிக்கிறதுக்குன்னு இங்கே ஒரு இடம் இருக்கு. நல்ல கூலிங்காக இருக்குல்ல. அங்கே வேற ஃபாரினர்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. ரெண்டாவது வந்து எல்லாம் க்யூவில் தான் வர்றாங்க. ஓ அதை கும்பிட்டுட்டு போயிட்டு குளிக்கிறாங்க போல் இருக்கு இந்த இடத்துல. சூப்பர். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு. நான் மண்டபத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு குளத்தை கட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இந்த இடம் நல்லா கூலிங்காக இருக்குது. வெயிலில் வந்ததுக்கு வந்து எல்லாம் அதை அதை ரெஸ்ட் எடுக்குது. செம்ம பிளேஸ் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும் போல் இருக்கு உள்ள. ஆ எல்லாருமே வந்து ரெட்டில் தான் இருக்காங்களா? ஓ எப்படி குளிக்கிறாங்க பாருங்க. இந்த காலத்தில் மன்னர்கள்லாம் குளிப்பாங்களா, அந்த மாதிரி ஆசிரமத்தில் உள்ளவங்களாம் குளிக்கிறதுக்காக இங்கே வந்து இடத்த இது பண்ணியிருக்காரு. செம்ம. இங்கே ஆசிரமத்தில் தியானம் பண்ணுறாங்கல்ல, இங்கே பாருங்க எப்படி தியானம் பண்ணுறாங்கன்ட்டு. எல்லாம் தியானத்தில் இருக்காங்க. இங்கே ஆப்போசிட்லேயும் எல்லாமே இருக்காங்க.
அப்பா தண்ணி ஊற்றிக்கிட்டே வருது. ஹில்ஸ் இது அவுட் சைடு இது. இதுக்கப்புறம் இங்கே போயிட்டுருக்கேன்னா ஆசிரமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய இடம் உள்ளே எல்லாரும் தங்குறதுக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த மண்டபம் குளிக்கிறது அதுன்ட்டு இங்கே பாருங்கள். தியான மண்டபத்தை விட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நிறைய வந்து சாமிகளுக்கு மாலையை போட்டு அந்த பாருங்க கத்திக்கிட்டு வராங்க. அது எப்படின்ட்டு அப்படியே பார்ப்போம். இது ஆசிரமத்தில் அவங்க தங்குறாங்களா அந்த குடில், அதாவது இங்கே பாருங்க லோட்டஸ், அந்த சாமியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க ஆசிரமத்துக்கு. நம்ம ஆசிரமத்துக்குள்ளே போகலாமா என்னன்ட்டு தெரியலை, பார்ப்போம். ஏப்பா வேறு லெவல் பண்ணி வச்சுருக்காருப்பா. இங்கே பாருங்க ஒரு நந்தி இருக்குது, லிங்க பைரவி சந்திரகுண்டு தியான லிங்கம் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் நந்தி அவ்வளோ பெருசாக இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்க. பையா தும்கோ புளியாம்பழம் மாலுமே புளியாம்பழம் கூட இருக்குங்க. எனக்கு பிடிச்சது ஏதாவது பறிச்சு திங்கலாமான்னு தெரில. நந்தியை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. எல்லாமே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியே அந்த இதை நந்தியை பார்த்துட்டு அப்படியே வரும்போது அந்த பக்கம் ஒரு வழிதான். ஆ எடுக்கக்கூடாதா? சரி ஓகே. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க சொல்லலைனாலும் நான் எடுத்துக்கிட்டு வருகிறேன். எப்படி இன்னமும் அர்ச்சனை பண்ண இதெல்லாம் விற்கிறாங்க அந்த அந்த பின்னாடி பக்கம் ஆசிரமத்தில் உள்ளவங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிவன். இவங்க வழிபட்டு தியானம் பண்ணுறது இங்கே தான். பார்த்துட்டிங்களா ஹோட்டல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஆசிரமத்துக்குள்ளே வந்து ஆசிரமத்து ஆளுங்களெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அதையும் மீறி எடுத்துக்கிட்டு இருக்கேன். போகிற இடத்துல எல்லாம் லாக் ஆகுது. ஆனால் இங்கே இந்த பாருங்க, இந்த என் என்ட்ரி இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே தான் தங்கியிருப்பாங்களாம் அவங்களாம். அங்கெல்லாம் போகக்கூடாது, அவங்க தங்கியிருக்க இடம் அமைதியாக இருக்குது இந்த இடம்.
पता नहीं संभव मेरा टाइम वही सेट हुआ, मुझे दोपहर का टाइम सेट नहीं हो पा रहा था और दोपहर को बंद भी कर देते हैं।
இப்போ பார்க்குறீங்களா?
இதில் ஆசிரமத்தில் உள்ளவங்களாம் உள்ளே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அலௌடு இல்லை, ஃபோட்டோவே அலௌடு இல்லை. நான் அப்படி தெரியாமல் நெஞ்சில் வச்சுட்டு வரேன். ஃபுல்லாக நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எல்லாருமே தியானத்தில் அதில் இதுலன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லேடிஸ்குள்ளே அந்த குளிக்கிறது, அது ஏன்னா அலௌடு இல்லைங்கிறாங்க. நான் அப்படியே உள்ள வரேன். இவங்களாம் குளிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, எல்லாம் தியானம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பாதி இதை எடுக்க முடியல, ஏன்னா சத்குருக்கு அவர் அவருடைய இதில் அலௌடு இல்லை. ரெண்டாவது வந்து உள்ளே நிறைய பேர் இருக்காங்க, அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு. ஆனால் உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, கோயில் இதெல்லாம், அதுக்கெல்லாம் ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை. அது மாதிரி அதான் அது ஏதோ நான் எடுத்து வச்சதை பார்த்துருப்பீங்க. இப்போ அவுட்டரில் போயிட்டுருக்கேன். போயிட்டு செப்பலை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது கிடைச்சிச்சின்னா வீடியோ அப்படியே பண்ணுறேன். ஓகேவா? ஸ்டார்டிங்லேருந்து போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பார்ப்போம்.